உயிர் பிழைத்தால் போதும் என தவிப்போடு அவளை அழைத்து வந்தவன் இன்று அவளை தன் உயிராக ஏற்று மீண்டும் அழைத்து செல்கிறான். நாளை என்ன நடக்கும் என தெரியாமல் படைத்தவன் நாடும் இந்த கண்ணாமூச்சி ஆட்டத்தில் பகடை காய்களாக மனித மனம்தான் அல்லாடி போகிறது. Keladi Kanmani, நான் உங்கள் யாழினி. இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ராவணனின் சீதை பகுதி பதினொன்று. இதற்கு முந்தைய பகுதிகளை டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்கறேன். இப்ப வாங்க கதைக்குள்ள போகலாம். அப்போது அங்கு வந்த ரவி, சீதா அமைதியாயிரு, எல்லாரும் பார்க்கறாங்க என அவள் காதில் மெதுவாக சொன்னவன், ரக்ஷித்தான் மாப்பிள்ளை, மீதி விபரம் எல்லாம் திருமணம் முடிந்ததும் பேசிக்கொள்ளலாம் என சொல்லி அவளை கைப்பிடித்து அங்கே அமர வைத்தான். அதற்குள் அருகில் இருந்த ஒரு பெரியவர், ஏமா ஏதாவது பிரச்சனையா என கேட்க, உடனே ரக்ஷித் அருகில் இருந்து அவளிடம் மெதுவாக, சீதா நடப்பது எல்லாம் நல்லதுக்குத்தான், என் மீது நம்பிக்கை இருக்கிறது அல்லவா, அமைதியாக இரு, திருமணம் முடிந்ததும் எல்லாம் விளக்கமாக சொல்கிறேன் என சொன்னான். அதற்குள் அருகில் வந்த தனம், என்னடி பண்ற நீ, மணவரையில வந்து குழப்பம் பண்ற என அவள் காதை கடித்தவர், நான் தான் மாப்பிள்ளை போட்டோ கொடுத்தேனே, நீ பார்க்கலையா என கேட்டார். சீதாவிற்கோ எதுவுமே புரியவில்லை. சுற்றிலும் ஒவ்வொருவர் ஒன்றை சொல்ல, பாக்கியமோ அந்த நேரத்தில் மருத்துவரின் அருகில் நின்று கொண்டு சீதாவின் முகமாற்றத்தை கவனித்துக் கொண்டே இருந்தார். அதிர்ச்சியில் சீதாவிற்கு மறுபடியும் ஏதாவது ஆகிவிட்டால் என்ற பயம் அவருக்கு. ஆனால் அந்த மாதிரி எதுவும் நடக்காமல் அவள் சிலை போல் அமர்ந்திருக்க, சுபயோக சுப நேரத்தில் சீதாவின் கழுத்தில் மூன்று முடிச்சு இட்டான் ராக்ஷித் தேவன். அதற்கு பின்பே அவனால் மூச்சுவிட முடிந்தது. அப்பா, ஒரு வழியா திருமணத்தை முடித்துவிட்டோம் என நினைத்து அவன் ஆசுவாசப்பட, அது அவனது வாழ்க்கையை எந்த அளவு சூறாவளியாக சுழற்றியடிக்கப் போகிறது என்பதை அவன் அறியவில்லை. நடப்பது எதுவுமே புரியாத நிலையில் மந்திரித்து விட்டவள் போல் ஐயர் சொன்ன எல்லாவற்றையும் செய்தாள் சீதா. பின்னர் மணமக்கள் இருவரும் கோவிலை மூன்று முறை வலம் வர வேண்டும் என அவர் சொல்ல, தேவி சீதாவுடன் வர ரவி ரக்ஷித்துடன் வந்தான். நாதன் முக்கியமான வேலை இருந்ததால் அவன் திருமணத்திற்கு வரவில்லை. முதல் முறை இருவரும் கோவிலை வலம் வர ரக்ஷித் முன்னதாக செல்ல சீதா பின்னால் அமைதியாக வந்து கொண்டிருந்தாள். பெரியவர்கள் அனைவரும் உள்ளே செல்ல இவர்கள் மட்டுமே கோவிலை வலம் வந்தனர். இரண்டாம் சுற்றின் போது கொஞ்சம் தேங்கிய ரக்ஷித் சீதாவுடன் இணைந்து நடந்தான். சூழ்நிலையை புரிந்து கொண்ட ரவி மெதுவாக பின்தங்கினான். சீதாவின் முகத்தை ரக்ஷித் பார்க்க அது எந்தவிதமான உணர்வும் இன்றி நிர்மலமாக இருந்தது. அவளுடன் இணைந்து நடந்தவன் மெதுவாக அவள் கைகளை தன் கைகளோடு இணைக்க அவளோ அதை உணரும் நிலையில் கூட இல்லை. ஆனால் அவளது கைகள் சில்லிட சிறு நடுக்கம் அவளது விரல்களில் இருந்தது. அவளது மன உணர்வுகளை கைகள் சொல்லிவிட மூன்றாவது சுற்றின் போது அவளது கைகளை பிடித்து அவளது நடையை அவன் நிறுத்த தேவியோ ரக்ஷித்தை பார்த்துவிட்டு எதுவும் சொல்லாமல் அங்கிருந்து நகர்ந்தாள். சீதா ஏதும் பேசாமல் தலை குனிந்தபடியே நின்று கொண்டிருந்தாள். அவளை பார்க்கும் போதே நெஞ்சில் ஈரம் கசிய, இதே இவளது சம்மதத்துடன் இந்த திருமணம் நடந்திருந்தால் இந்நேரம் எத்தனை பேச்சு பேசியிருப்பாள் என் அம்லு என மனதில் நினைத்தவன் முதலில் இப்போது இருக்கும் சூழ்நிலையை சரி செய்வோம் என நினைத்துவிட்டு சீதா என அழைத்தான். அவளோ அப்படியே சிலை போல் நிற்க சீதா என அவள் தோளை பிடித்து குலுக்கியதும் அவள் சிலிர்த்து ம் என்ன என்ன என பதற அவள் பதட்டம் ரக்ஷித்திற்கு வலித்தது. என்ன நடக்கிறது என்று கூட தெரியாமல் நிற்கிறாளே என வருந்தியவன் பின்னர் நிதானமாக சீதா இங்க பார் இங்க பார் என அவன் இரண்டு முறை சொன்ன பின்பே நிமிர்ந்தாள். அப்போதும் அவன் முகம் பார்க்கவில்லை. சீதா என அவன் அழுத்தமாக அழைக்க அவள் சட்டென்று அவன் முகத்தை பார்த்தாள். அதில் தோன்றிய உணர்ச்சி பயமா, இல்லை வருத்தமா, இல்லை அதிர்ச்சியா, இல்லை ஏமாற்றமா என அவனாலே கண்டுபிடிக்க முடியவில்லை. எத்தனையோ குற்றவாளிகளை பார்வையாலே கதற வைக்கும் ரக்ஷித் சீதாவின் இந்த பார்வையின் அர்த்தம் தெரியாமல் திணறிப்போனான். பின்னர் சுதாரித்துக் கொண்டு, சீதா இங்க பார், என்னுடன் நீ ஆறு மாதம் பழகி இருக்கிறாய். எப்போதாவது தவறான முறையில் உன்னை நான் பார்த்திருப்பேனா? நீயே சொல். மேலும் தவறாக ஒரு வார்த்தை பேசியிருப்பேனா? நான் எது செய்தாலும் அதற்கு ஒரு காரணம் இருக்கும் என உனக்கும் தெரியும் தானே என கேட்டான். அவளோ பதில் ஏதும் சொல்லாமல் அவனையே பார்த்து கொண்டு நின்றிருந்தாள். அவளது பார்வைக்குள் தனது விழிகளை நிறுத்தியவன், இங்க பார் சீதா, இந்த திருமணம் ஒரு சம்பிரதாயம் மட்டுமே. மற்றபடி நீ முன்பு எப்படி இருந்தாயோ அதே போல் இருந்து கொள்ளலாம். நான் எந்த விதத்திலும் உன்னை தொந்தரவு செய்ய மாட்டேன். ஆனால் இப்போது நடக்கும் எந்த நிகழ்வுக்கும் நீ தடை சொல்லிவிடாதே. எல்லாம் முடிந்து இங்கிருந்து வீட்டிற்கு சென்ற பின்னர் மறுபடியும் நீ பழைய சீதாதான். என்னை நம்பு. நான் எப்போதும் சொன்ன வாக்கை மீறுவதில்லை. உன் அனுமதியின்றி விருப்பமின்றி எதுவும் நடக்காது. இப்போது நடந்த அனைத்திற்கும் கண்டிப்பாக ஒரு காரணம் இருக்கிறது. அதை உனக்கு நான் பிறகு பொறுமையாக சொல்கிறேன். என்ன நான் சொல்வது உனக்கு புரிகிறதா என அழுத்தமாக அவன் சொல்ல அவன் எண்ணத்தின் உறுதி வார்த்தையில் தெரிய அவனை பார்த்து கொண்டே தலையை மட்டும் ஆட்டினாள் சீதா. சந்தோஷத்தில் அவனது முகத்தில் புன்னகை வர அவளது தலையை தட்டி கொடுத்தவன், அம்லு கடைசி வரைக்கும் இதே மாதிரியே இருந்துடா என சிரித்துக்கொண்டே சொன்னான். அவள் அவனை முறைக்க, ஆஹா ரக்ஷித் அடக்கி வாசி, இவ்ளோ நேரம் மூச்சு விடாம பேசினா டயலாக்கா பேசி நீயே உனக்கு மண்ணள்ளி போட்டுக்காத என அவனது மூளை அவனை எச்சரிக்க உடனே சரி சரி வா சீதா போகலாம் என்றவன் இதுவரை கைகளை பிடித்து இருந்தவன் இப்போது தோளின் மேல் கை போட சீதா திரும்பி அவன் முகத்தை பார்த்தவாறே கைகளை தள்ளிவிட ஓ சரி சரி என சொல்லியபடி மீண்டும் அவள் கைகளை பிடித்தான். ஆனால் முன்பிருந்த நடுக்கம் இல்லாமல் அவளது பிடியும் இறுக இப்போதைக்கு இது போதும் என நினைத்தபடியே கோவிலினுள் சென்றனர். பின்னர் அனைத்தும் நல்லபடியாக நடக்க விருந்து எல்லாம் முடிந்து அனைவரும் வீட்டிற்கு கிளம்பினர். வீட்டில் மணமக்களுக்கு ஆரத்தி எடுத்து அவர்களை உள்ளே அனுப்ப வேகமாக வீட்டிற்குள் நுழைந்த சீதா அங்கு வரவேற்பறையில் காவேரியை பார்த்ததும் சந்தோஷமும் அழுகையுமான மனநிலையில் அத்தை என்று ஓடி தழுவிக்கொண்டவள், பாருங்க அத்தை, என்னை மிரட்டி கல்யாணம் செய்து வைத்து விட்டார்கள் என அவள் அழுது கொண்டே சொல்ல, என் செல்லமே என அவளை அணைத்து கொண்டார் காவேரி. தனம், சிவசாமி, பாக்கியம் எல்லாம் அதற்கு பின்னால் வந்தவர்கள் காவேரியை பார்த்ததும் வா காவேரி என அனைவரும் வரவேற்றனர். காவேரியோ தலையை மட்டும் ஆட்டியவர் பதிலேதும் சொல்லவில்லை. அதற்குள் நண்பரிடம் பேசிவிட்டு உள்ளே வந்த ரக்ஷித் காவேரி அம்மாவை பார்த்ததும் அம்மா என ஓடிச் சென்று அவர் அருகில் நின்றவன், என்னம்மா நீங்க கொஞ்சம் முன்னாடியே வந்திருக்கலாம் இல்லையா, எங்கள் திருமணத்தையும் பார்த்திருக்கலாம் என சொல்ல அவரோ ஏதும் சொல்லாமல் ரவியை பார்க்க உடனே ரவி, ரக்ஷித் நீங்களும் சீதாவும் அந்த அறைக்கு செல்லுங்கள், உறவினர்கள் எல்லாம் இருக்கிறார்கள், நாம் பிறகு பேசிக்கொள்ளலாம் என சொல்லி அவர்கள் இருவரையும் தனி அறையில் விட்டுவிட்டு வந்தான். பின்னர் வந்த உறவினர்கள் அனைவரும் சென்றுவிட அன்றே ஊருக்கு கிளம்ப வேண்டும் என சொல்லிவிட்டான் ரக்ஷித். பாக்கியம், சிவசாமி என அனைவரும் எடுத்து சொல்லியும் அவன் கேட்கவில்லை. அவர்களிடம் தான் ஊருக்கு செல்வதுதான் நல்லது, இங்கு இருந்தால் தாத்தாவின் நினைப்பு அவளுக்கு வரும், இப்போதும் அவள் அறையில் தாத்தா தாத்தா என சொல்லி அழுது கொண்டிருக்கிறாள் என சொன்னவன் அதனால்தான் உடனே செல்ல வேண்டும் என சொல்கிறேன் என அவர்களுக்கு விளக்கினான் ரக்ஷித். பின்னர் ரவி தானும் உடன் செல்வதால் பார்த்து கொள்வதாக கூற அதற்கு பின்பே சம்மதித்தனர். மேலும் இரண்டு நாட்களில் சென்னையில் வரவேற்பு வைக்க வேண்டும், வேலை இருக்கிறது என ரக்ஷித் சொல்ல அவர்களும் ஒத்துக்கொண்டனர். பல நாட்கள் பழகி இருந்தாலும் இந்த பத்து நாட்களில் ரக்ஷித் சீதாவின் வாழ்க்கையில் பல விஷயங்கள் நடந்து முடிந்துவிட்டன. நினைத்தே பார்க்காத நிகழ்வுகள் எல்லாம் சீதா வாழ்வில் நிகழ அரை உயிராக இருந்தவர் உயிர் பிழைத்தால் போதும் என தவிப்போடு அவளை அழைத்து வந்தவன் இன்று அவளை தன்னுயிராக ஏற்று மீண்டும் அழைத்து செல்கிறான். நாளை என்ன நடக்கும் என தெரியாமல் படைத்தவன் ஆடும் இந்த கண்ணாமூச்சி ஆட்டத்தில் பகடைக்காய்களாக மனித மனம்தான் அல்லாடி போகிறது. அனைவரிடமும் விடை பெற்று அவர்கள் சென்னை வந்து சேர இரவு நேரமாகிவிட்டது. தேவி முன்பே எல்லா ஏற்பாடுகளையும் செய்து வைத்திருந்தாள். அவர்கள் வந்தவுடன் முறைப்படி ஆரத்தி எடுத்து தனது முதல் அடியை தான் வாழப்போகும் இல்லத்தில் எடுத்து வைத்தாள் சீதா. மணப்பெண்ணிற்கு உரிய சந்தோஷம் மறைந்து மனதில் சின்ன கலக்கம் சூழ்ந்து கொள்ள புது இடம், புது உறவு என அனைத்தும் அவளை பயமுறுத்தியது. ஆனால் இதற்கெல்லாம் அவசியம் இல்லை என்பது போல உள்ளே நுழைந்ததும் ரக்ஷித் மாலையை கழற்றி வைத்துவிட்டு முதலில் ரவிக்கு தங்குவதற்கு ஏற்பாடு செய்தான். பின்னர் தன்னுடன் வந்திருக்கும் ஒரு சில உறவினர்களுக்கு தேவையான எல்லாவற்றையும் செய்து கொடுத்துவிட்டு அவர்களையும் அனுப்பிவிட்டு வர அந்த வரவேற்பு அறையில் சீதா மட்டும் தனியே நின்று கொண்டிருந்தாள். அவள் கைகள் அவளையறியாமல் கழுத்தில் இருந்த மாலையின் பூக்களை ஒவ்வொன்றாக பீய்த்து போட்டுக் கொண்டிருக்க முகமோ எந்த உணர்வையும் காட்டாமல் சோர்ந்து இருந்தது. மெல்ல அவள் அருகில் வந்தவன் சீதா என அழைக்க அவள் அதிர்ந்து நிமிர்ந்து பார்த்தாள். அவன் சிரித்துக்கொண்டே, பரவாயில்லையே, உனக்கு பயப்படக்கூட தெரியுமா என கேட்டான். அவள் ஏதும் பேசாமல் நிற்க, இதற்கு பெயர்தான் ஏதோ கையில் கொடுத்த பூமாலை என்பார்களா என அவள் பூக்களை பீய்த்து கொண்டிருப்பதை காட்டி கிண்டலாக சொல்ல, உடனே அவள் வேகமாக பழைய நினைவில், என்ன சார் பண்றது, எந்த இடத்தில் நாம் இருக்கிறோமோ அதற்கு ஏற்றாற்போல்தான் மாறிக்கொள்ள வேண்டும். என்னை சுற்றி இருப்பவர்கள் எல்லாம் அதுபோல் இருக்க நான் மட்டும் எப்படி மனிதராக நடந்து கொள்ள முடியும் என அவனுக்கு எதிர்கவுண்டர் கொடுத்தவள் சட்டென்று சூழ்நிலை உணர்ந்து நாக்கை கடித்து அச்சோ என சொல்ல, அவனோ ஆஹா அதானே, எங்கே எங்க பழைய சீதா காணாம போயிட்டான்னு நினைச்சேன், அதுவும் என்ன பார்த்து பயப்படுறியான்னு நினைச்சேன் என அவனும் நக்கலாக சொன்னவன் பின்னர் தேவியின் அறை கீழே இருக்கிறது, நீ அங்கு சென்று ஓய்வு எடுத்துக்கொள், எதையும் போட்டு குழப்பிக் கொள்ளாதே, நாளை உனக்கு எல்லாவற்றையும் விவரமாக சொல்கிறேன் என சொன்னான். அவளோ, இல்ல சார், நான் உங்களிடம் பேசியாக வேண்டும் என அழுத்தமாக சொல்ல, இங்கு பார் சீதா, மீண்டும் சொல்கிறேன், என்னால் உனக்கு எந்த தொந்தரவும் வராது, என்னை நம்பு. இப்போது அனைவரும் களைப்பாக இருக்கிறோம், இந்த நேரத்தில் பேசுவது நல்லதல்ல, நீ போய் நிம்மதியாக உறங்கு, நாளை பேசிக் கொள்ளலாம் என்றவன் அவள் பதிலையே எதிர்பார்க்காமல் தேவியை அழைத்து அவளிடம் சீதாவிற்கு தேவையானதை செய்து தர சொல்ல, தேவிக்கு நிலைமை ஓரளவிற்கு புரிந்திருந்ததால் அவள் சீதாவை அழைத்து சென்றாள். அப்பா, இன்று இரவு எப்படியோ தப்பித்து விட்டோம், இனி நாளை என நினைக்கும் போதே ரக்ஷித்திற்கு மயக்கம் வர அப்படியே அமர்ந்தான். சரி விடு, எவ்வளவோ பார்த்துட்டோம், இதையும் சமாளிப்போம் என சொல்லிக்கொண்டே எழுந்து தனது அறைக்கு செல்ல அங்கு எதிரில் ரவி நின்று கொண்டிருந்தான். ரக்ஷித்தை பார்த்ததும் ரவி, ரக்ஷித், நான் உன்னிடம் பேச வேண்டும் என சொல்ல, அட கடவுளே, இப்பதான் அவகிட்ட தப்பிச்சு இங்க வந்தா இவன் நிக்கிறான், நானும் எத்தனை பேரைத்தான் சமாளிக்கிறது என மனதிற்குள் புலம்பியவன் ரவியிடம் சிரித்துக்கொண்டே, சொல்லு ரவி என கேட்டான். அவன் முகத்தை பார்த்து கொண்டே ரவி, நீ என்ன நினைக்கிறாய் என தெரிகிறது ரக்ஷித், ஆனால் அவள் எங்கள் வீட்டு தேவதை, அவளது சந்தோஷம் எங்களுக்கு மிகவும் முக்கியம், அவளது முகம் சிறிது வாடினாலும் என சொல்லி நிறுத்த அவன் பேசுவதை பார்த்து கொண்டே இருந்த ரக்ஷித், அவள் என்னுயிர், நானே அவள், அவளின் சந்தோஷம் துக்கம் இரண்டும் என்னோடது என ஒவ்வொரு வார்த்தையும் அழுத்தமாக சொன்னவன், இதற்கு மேல் உனக்கு விளக்கம் வேண்டுமா ரவி என்றான்.
பின்னர் சட்டென்று சாதாரண குரலில், இங்கு பாரு ரவி, இப்போ வரைக்கும் என் மனம் என்னிடத்தில் இல்லை. இந்த திருமணம் நன்றாக நடக்க வேண்டும் என்ற படபடப்பு இன்னும் எனக்குள் இருக்கிறது. எனக்கு ஓய்வு வேண்டும் ரவி, பிளீஸ் புரிந்து கொள் என சொன்னான். உடனே சாரி ரக்ஷித், எல்லாவற்றையும் விட சீதா எனக்கு ரொம்ப முக்கியம் அதான் என அவன் மன்னிப்பு கோரும் குரலில் சொல்ல ரக்ஷித் சிரித்துக்கொண்டே, பரவாயில்ல ரவி, உனது மனநிலை எனக்கும் புரிகிறது. நான் உன்னிடம் ஏற்கனவே சொல்லி இருக்கிறேன், மீண்டும் அதே சொல்கிறேன். அவள் என் கண்மணி, என் இதயராணி. அவளை கண்ணிற்குள் வைத்து நான் காட்பேன். நீ கவலையில்லாமல் உறங்க செல் என சொல்லிவிட்டு அவனும் உறங்க சென்றான். ரக்ஷித் சொல்லிவிட்டு சென்றுவிட சீதாவோ இவனிடம் எப்போதும் இப்படித்தான், என்னிடம் ஒரு வார்த்தை கேட்டானா இவனாக முடிவு எடுத்து இவனாக செயல்படுகிறான் என புலம்பிக் கொண்டே தேவியின் பின்னால் சென்றாள். மறுநாள் காலை எப்பொழுதும் போல் அழகாக விடிய சீதாவோ தூக்கம் வராமல் இரவு முழுவதும் புரண்டு கொண்டிருந்தாள். விடியும் பொழுதுதான் நன்றாக உறங்க ஆரம்பித்தாள். யாரோ அறையின் கதவை தட்டும் சத்தம் கேட்க தூக்கத்தில் இருந்த சீதா அத்தை உள்ள வாங்க என சொல்லிவிட்டு மீண்டும் போர்வைக்குள் நுழைந்து கொள்ள, இன்னும் அத்தை வீடு நினப்புதானா, இது உன் வீடு சீதா என சொல்லிக்கொண்டே ரவி உள்ளே வந்தான். Hey moms, good morning. Night தூக்கமே இல்ல ரவி, கொஞ்ச நேரம் தூங்குறேனே என கெஞ்ச ரவியோ அதெல்லாம் கிடையாது, இன்று கண்டிப்பாக கோவில் செல்ல வேண்டும், இது பாட்டி உத்தரவு, அம்மா வந்து விடுவாங்க, அங்கு ரக்ஷித் ரெடி, நீயும் சீக்கிரம் கிளம்பு என அவளிடம் சொல்லிக்கொண்டே சுற்றிலும் பார்த்தான். என்ன ரவி, யார தேடுற என சீதா கேட்க அவன் முகத்தில் சிறு புன்னகையுடன் இல்லை இல்ல, நீ முதல்ல கிளம்பு என சொன்னான். அவள் உடனே, உன் முல்லை மலர் இங்கு இல்ல, பக்கத்து அறையில் இருக்கிறாள், நான் தனியாக படுத்துக்கொள்கிறேன் என சொல்லி அவளை அனுப்பிவிட்டேன் என சொன்னாள். அதானே, எங்கே உன் குரட்ட சத்தத்துல அவ உறங்காம தவித்து போயிருப்பாளேன்னு எனக்கு நைட்டு முழுவதும் தூக்கமே இல்லை, நல்ல வேளை தப்பிச்சிட்டா என ரவி சந்தோஷமாக சொன்னான். ரவி என அவன் மேல் தலையணையை தூக்கி எறிந்தவள், நீ போடா, நீதான் குரட்ட விடுவாய், நான் ஒன்றும் அப்படி இல்லை என அவனிடம் காலையில் வம்பிழுத்துக் கொண்டிருந்தாள். அப்போது ரக்ஷித் உள்ளே வரவும் சட்டென்று அவள் முகம் மாற ஏதும் பேசாமல் அவள் நிற்க ரக்ஷித்தும் இவ்ளோ நேரம் பேசிக் கொண்டிருந்தாய், என்னை பார்த்தவுடன் ஏன் அமைதி? சரி சரி, உங்கள் இருவருக்கும் இடையில் நான் வரவில்லை, நீ ரவியிடமே பேசு, ஆனால் எனக்கு முக்கியமான வேலை இருக்கிறது, நீ சீக்கிரம் கிளம்பினால் கோவிலுக்கு போயிட்டு வந்து விடலாம் என சொன்னான். அவள் அவனிடம் பதில் சொல்லாமல் தனது பெட்டியில் இருந்து துணிகளை எடுத்துக்கொண்டு குளியலறை நோக்கி சென்றாள். ரக்ஷித்தின் ரவியின் முகம் பார்க்க ரவியும் நான் சீக்கிரம் அழைத்து வருகிறேன் ரக்ஷித் என சொன்னான். அதற்குள் அவனை யாரோ அழைக்க அவர்களை பார்க்க சென்றான் ரக்ஷித். சீதா சீக்கிரம் வா, நான் கிளம்புறேன் என ரவி சொல்ல, இதோ கொஞ்ச நேரம் இரு ரவி, இல்ல அந்த பிதாமகன் மறுபடியும் வந்து விடுவார் என உள்ளே இருந்து சொன்னவள் நீ இங்கே இரு என்றாள். அவனும் அருகில் இருக்கும் புத்தகத்தை எடுத்துக்கொண்டு முன்புறம் இருக்கும் சிறிய வரவேற்பறையில் அமர்ந்திருந்தான். அப்போது சீதா சீதா என சொல்லிக்கொண்டே வேகமாக உள்ளே வந்த தேவி நுழைந்ததும் கதவை தாளிட்டு விட்டு உள்ளே சென்றவள் அப்போது ஓரத்தில் புத்தகம் படித்துக் கொண்டிருக்கும் ரவியை அவள் கவனிக்கவில்லை. சீதா, என்ன பண்ற? எனக்கு இந்த புடவை கட்ட தெரியல, நீ கட்டி விடுறையா என பிளவுஸும் உள்ளாடையுடனும் சேலையை சுற்றி கொண்டு வந்தவள் அவளிடம் பேசிக்கொண்டே திரும்ப அங்கு ரவி அவளை பார்த்தபடி அமர்ந்திருந்தான். இதை எதிர்பார்க்காத தேவி அதிர்ச்சியில் நீங்கள் என சொல்லிக்கொண்டே கையில் வைத்திருந்த புடவையின் தலைப்பை கீழே விட அது முழு புடவையும் நழுவி விழ அச்சோ என குனிந்து அதை அவள் எடுத்தாள். அவனோ அந்த கோலத்தில் அவளை பார்த்தவன் அப்படியே சிலை போல் அமர்ந்திருக்க புடவையை எடுத்து தன் மீது சுற்றி கொண்டு நீங்கள் எப்படி இங்க என அவள் திக்கி திணறி கேட்க அவனோ அதையெல்லாம் உணரும் மனநிலைமையில் இல்லை. வெகு நாட்களுக்கு பிறகு தேவியின் தரிசனம், அதுவும் இந்த விதமான தரிசனம் அவன் எதிர்பார்க்காததல்லவா? அந்த சந்தோஷத்தில் அவன் திளைத்திருக்க அவளோ கோபத்துடன் நீங்கள் உள்ளே இருப்பதை ஏன் சொல்லவில்லை என சொல்லிவிட்டு வேகமாக வெளியே வர முயற்சித்தாள். சட்டென்று எழுந்தவன் அவள் கையை பிடித்து தடுக்க அவள் பயத்தில் என்ன விடுங்க என்ன விடுங்க என கத்த ரவியோ அச்சோ தேவி, நான் ஒன்னும் செய்ய மாட்டேன், கொஞ்சம் அமைதியாயிருங்க என சொல்ல இல்ல இல்ல சீதா என அவள் கூக்குரல் இட அவன் கைகளினால் வாயினை மூட அவள் இரண்டு கைகளை கொண்டு அவனை தள்ள அவன் தன் கைகளால் அவளை பிடித்து நிறுத்தியவன் அவள் மீண்டும் சத்தம் போட்டாள். அவன் சட்டென்று தன் இதழ்களால் அவள் இதழ்களை சிறை செய்து விட்டான். அவள் கைகள் அவன் கைப்பிடிக்குள் இருக்க இதழ்களோ அவன் இதழ்களால் சிறைப்பட்டிருந்தது. ஒரு நிமிடம் தேவி திகைத்துப் போய் நின்றாள். அவளது உடல் இயக்கங்கள் அனைத்தும் அந்த வினாடியில் நின்றுவிட சிறிது நேரம் அப்படியே நின்றார்கள். அப்போது ரவி, என் போன் அடிக்குது பார் என சீதா உள்ளே இருந்து குரல் கொடுக்க அதை கேட்டதும் இருவரும் சட்டென்று விலகினர். கோபத்தின் தேவியின் முகம் சிவக்க ரவியோ அவள் அருகில் சென்றவன், ஹேய் முல்லை மலர், முறைக்கும்போது நீ ரொம்ப அழகா இருக்க என அவளை மேலிருந்து கீழாக ரசித்துக்கொண்டே சொல்ல அவனது பார்வையின் போக்கை பார்த்தவள் தான் அரைகுறை ஆடையில் இருப்பதை பார்த்தவுடன் வேகமாக வெளியே சென்றாள். ரவியோ அவளை தன் அருகில் இழுத்தவன், எட்டு வருட காத்திருப்பின் பலனை இப்போதுதான் அடைந்தேன் என சொன்னவள், இனி இந்த மாமாவோட ஆட்டம் ஆரம்பமாகும் முல்லையே என அவளை பார்வையாலே அளந்து கொண்டே சொல்லிவிட்டு வேகமாக அறையை விட்டு வெளியேறினான். தேவியோ எதுவும் புரியாமல் விழித்து கொண்டு சிலையாக நின்றாள். ரவியோ வெளியே வந்தவன், நானும் நேற்றையிலிருந்து பார்க்கிறேன், என்னை நிமிந்து கூட இவ பார்க்கல, மனசுல என்ன நினைச்சிட்டு இருக்கா? ஒருவன் எட்டு வருஷமா மனசுக்குள்ள இவளை நினைச்சு உருகி உருகிட்டு இருக்கேன், இவளோ யாருக்கோ எதுக்கோ என்பது போல நடந்து கொள்கிறாளே சிரிக்கும்போது கூட அளந்து சிரிக்கிறாள். இவளுக்கு எல்லாம் நம்ம போலீஸ் அட்டாக் தான் சரியாயிருக்கும் என மனதிற்குள் சொல்லிக் கொண்டவன், அடி பாவி, ஒரு ஐபிஎஸ் ஆபீசரை சின்ன பசங்க அளவுக்கு யோசிக்க வச்சுட்டா என தனக்குத்தானே புலம்பி சிரித்து கொண்டான். என்ன ரவி, தானா சிரிச்சிட்டு வர என ரக்ஷித் கேட்க, அப்போதுதான் தான் வரவேற்பறைக்கு வந்துவிட்டதை உணர்ந்தவன், இல்ல ரக்ஷித், அது வந்து என தடுமாற, என்ன உங்க வீட்டு தேவதை ஏதாவது சொன்னாளா என அவனே எடுத்து கொடுக்க, ம் ஆமா ரக்ஷித் என வேகமாக தலையாட்டிய ரவி, தப்புச்சோம்டா என சொல்லியபடி சோஃபாவில் அமர்ந்தான். அங்கே தேவியோ கண்களை விரித்தபடி அப்படியே நின்று இருக்க, சீதா அவளை அழைத்தது என்ன நடந்தது என கேட்டது எதுவும் அவளுக்கு கேட்கவில்லை. தேவி தேவி என சீதா அவளை உலுக்கிய பின்பே அவள் நினைவுலகிற்கு வந்தாள். ம் அது வந்து இல்லை இல்ல நான் ஏதும் செய்யல, அவர்தான் என உளற, என்ன தேவி என்னாச்சு, இப்போ எதுக்கு இப்படி அறகுறையா நிக்கிற என அவள் புடவையை பிடித்தபடி நிற்பதை சீதா சுட்டிக்காட்ட, தேவியோ கொஞ்சம் நிதானத்திற்கு வந்து, இல்ல சீதா, எனக்கு புடவை கட்ட தெரியாது, நேற்று என் சித்தி கட்டிவிட்டாங்க, இன்னைக்கு கோயிலுக்கு செல்வதால புடவை கட்ட வேண்டும் என்று சொன்னார்கள், அதான் உனக்கு தெரியுமா என எடுத்து வந்தேன், அப்போதுதான் என அவள் இழுக்க, ஓ புடவை கட்டணுமா, அது ரொம்ப ஈஸி தேவி, உனக்கு தெரியாதா என சீதா கேட்க, எனக்கு தெரியாது சீதா, நீங்க ஒரு முறை சொல்லிக் கொடுங்க, நான் அதே போல அடுத்த முறை கட்டிக்கிறேன் என்றாள். ஆனா எனக்கு இரண்டு முறை சொல்லித்தந்தால்தான் புரியும், அதனால் என சீதா இழுக்க, பரவாயில்ல சீதா, நான் புரிந்து கொள்வேன் என அவள் சொல்ல, உலகம் இன்னுமா என்ன நம்புது என சொல்லி சிரித்தபடியே, தேவி ஆனாலும் நீங்க ரொம்ப நல்லவங்கப்பா, நான் இவ்ளோ நேரம் உங்கள் புடவையை தொடாம பேசும்போதே உனக்கு புரிஞ்சிருக்க வேண்டாமா? சரி விடுங்க, நான் முதலில் நன்றாக சேலை கட்டி பழகிவிட்டு பிறகு உனக்கு சொல்லித் தருகிறேன் என சொல்லிவிட்டு அவள் சாவகாசமாக அங்கு இருக்கும் ஒரு சுடிதாரை எடுத்து அணிந்தாள். தேவியோ ஏற்கனவே ரவியின் தாக்குதலில் குழம்பி இருந்தவள் இப்போது சீதாவின் பேச்சில் நொந்து போய்விட்டாள். சேலை கட்ட தெரியாதுன்னு சொல்றதுக்கு இவ்ளோ பேசணுமா என அவள் வாயடைத்து நின்றாள். அவள் அருகே வந்த சீதா, என்ன இதுக்கே தலை சுத்துதா, இன்னும் நிறைய இருக்கு, உனக்கும் கத்துக் கொடுக்கறேன் என சொல்ல, தேவியோ ஒரு அதிர்ந்த பார்வை பார்த்தவள் ஏதும் சொல்லாமல் தலையை மட்டும் ஆட்டினாள். சில நிகழ்வுகள் எப்படி என உணர்வதற்கு முன்பே நடந்து முடிந்துவிடும். அதுபோலத்தான் ரக்ஷித் சீதா வாழ்வில் நடந்த திருமணமும். அவளை திருமணம் செய்ய வேண்டும் என முடிவு செய்து அதற்கான ஏற்பாடுகளை வேகமாக செய்து இப்போது திருமணமும் முடித்து விட்டான். இதற்கு பின்பு என்ன செய்வது? சீதா கேட்கும் கேள்விகளை எப்படி எதிர்கொள்வது என யோசித்து யோசித்து குழம்பி போனான் ரக்ஷித். பல பல எண்ணங்கள் அவனை போட்டு குழப்ப வெகுநேரம் யோசித்தவன் இறுதியில் ஒரு முடிவோடுதான் உறங்க சென்றான். சீதாவும் தேவியும் புறப்படுவதற்குள் அம்மாவை அழைத்து வந்து விடுவதாக சொல்லி ரவியும் வீட்டிற்கு கிளம்பி சென்றவன் காவேரி அம்மாவையும் அழைத்து வந்தான். ரக்ஷித் வீட்டிற்குள் நுழைந்ததும் வீட்டை ஒருமுறை சுற்றி பார்த்தவர், ம் வீடு பெரியதாக இருந்து என்ன பிரயோஜனம், மனுஷங்க மனசும் அப்படி இருக்கணுமே என வாய்க்குள் முனகியபடி திரும்ப அவரின் பின்னே ரக்ஷித் சிரித்தபடி நின்று கொண்டிருந்தான். ரக்ஷித்தை பார்த்ததும் ஒரு நிமிடம் அதிர்ந்த காவேரி அம்மா பின்னர் அவரும் சிரித்தபடியே, என்ன ரக்ஷித், பார்த்து கொண்டே நிற்கிறாய், வந்தவர்களை வாங்க என்று கூட சொல்ல மாட்டாயா என ஒரு மாதிரி குரலில் கேட்க அவனோ, உங்கள் மகன் வீட்டில் உங்களுக்கே வரவேற்பா, என்ன அம்மா இது என புன்னகை மாறாமல் கேட்டான். காவேரி அம்மா எதுவும் சொல்லாமல் நடந்தவர் சீதா எங்கு இருக்கிறாள் என்றார். ரக்ஷித் அறையை காட்ட அங்கு சென்றார். சீதாவின் அறைக்கு சென்றவர் அங்கு அவள் சிந்தனையுடன் அமர்ந்திருந்தாள். உள்ளே நுழைந்ததும் அவள் அமர்ந்திருந்த நிலையை பார்த்ததும் காவேரி அம்மா கண்கள் கலங்க, எப்படி இருந்த பெண், இவளுக்கு மட்டும் ஏன் ஆண்டவன் இவ்ளோ கஷ்டத்தை கொடுத்தான், எல்லாம் அந்த பாக்கியம் பண்ற வேலை என முனக அவர் சொல்வது பாக்கியம் பாட்டியைத்தான். ஏனெனில் தனம் குடும்பத்தை கண்டாலே பாக்கியத்திற்கு பிடிக்காது. அதனால்தான் திட்டம் போட்டு சீதாவை தன் மகனுக்கு திருமணம் செய்து வைக்கவில்லை என அவர் நினைத்தார். அதற்கு ஏற்றாற்போல் சீதாவும் என்னை வற்புறுத்தி திருமணம் செய்து வைத்து விட்டார்கள் என சொன்னது அவரது நினைப்பை உறுதிப்படுத்தியது. மெதுவாக சீதாவின் அருகில் சென்றவர் அவள் தலையை அன்பாக கோதிவிட்டவர், என்ன சீதா இது, எல்லாம் நடந்து முடிந்து விட்டது, இனியும் அதை நினைத்து ஏன் கவலைப்படுகிறாய் என ஆறுதல் சொல்ல, திருமணம் நடந்ததில் இருந்து தன் மனதில் உள்ளதை யாரிடமும் சொல்ல முடியாமல் தவித்துக் கொண்டிருந்த சீதாவிற்கு காவேரி அம்மாவின் ஆறுதல் பேச்சு அவளை முழுவதும் இழக்க செய்ய அவரது மடியில் விழுந்து கதறி அழுது விட்டாள் சீதா. அந்த நேரத்தில் காவேரி அம்மாவை பார்க்க வந்த ரக்ஷித் அவர்களின் நிலையைக் கண்டு மனம் வேதனைப்பட எதுவும் பேசாமல் அங்கிருந்து நகர்ந்தான். நேரமாகிவிட்டது. அம்மாவை அழைத்து வருகிறேன் என சென்ற ரக்ஷித் முகம் சுருங்கி திரும்பி வர அதை கண்ட ரவி, ஏன் ரக்ஷித் என்ன ஆச்சு என பதற ரவியின் அருகில் வந்து அமர்ந்த ரக்ஷித் அவன் முகத்தை பார்த்து, ரவி நீ என்னை நம்புகிறாய்தானே? நான் சீதாவை நன்றாக பார்த்துக் கொள்வேன். சீதாவிடம் அனுமதி கேட்டு இருந்தால் அவள் இந்த திருமணத்திற்கு கண்டிப்பாக ஒத்துக்கொண்டிருக்க மாட்டாள். ஆனால் எனக்கு சீதா வேண்டும். அதனால்தான் இப்படி அவசர திருமணம் ஏற்பாடு செய்தேன். எல்லாமே என் பக்கமாக மட்டுமே யோசித்து சீதாவை நான் நினைக்கவில்லையோன்னு எனக்கு இப்ப தோணுது என்றவன் மீண்டும் ரவியின் கைகளை பிடித்துக்கொண்டு, என்னை நம்புங்கள், அவளை எந்த சூழ்நிலையிலும் நான் கைவிட மாட்டேன் என மனதின் வலியை மற்றும் அவள் மேல் கொண்ட அன்பை அவன் வார்த்தையில் வெளிப்படுத்த அவனின் மன உணர்வுகளை புரிந்து கொண்ட ரவி, ரக்ஷித் நீ செய்தது சரிதான், எல்லாம் நடந்து முடிந்து விட்டது, இனி அதை பற்றி பேசாதே, இனி உங்கள் இருவர் வாழ்க்கை பற்றி மட்டும் யோசி. அவள் எந்த அளவு வேகமாக கோபப்படுகிறாளோ அதே போல் சீக்கிரம் கோபமும் தணிந்துவிடும். அவள் நிச்சயமாக உன்னை புரிந்து கொள்வாள் என ஆறுதல் கூறினான். அங்கு சீதா தனது உணர்வுகளை அழுகையின் மூலம் கொட்டிக் கொண்டிருக்க காவேரி அம்மாவோ மனதிற்குள் பொறுமிக் கொண்டிருந்தார். சீதாவின் திருமணம் என காரில் வரும்போது ரவி சொன்னவுடன் அவர் அதிர்ச்சியில், என்ன உளறுகிறாய் ரவி, என்கிட்ட சொல்லாம எப்படி பண்ணலாம் என கேட்டார். அவனோ, அம்மா சூழ்நிலையை புரிந்து கொள்ளுங்கள். மீண்டும் சீதாவிற்கு பழைய மாதிரி உடல்நிலை ஆகிவிட்டது. அதனால் இப்படி அவசரமாக திருமணம் பண்ண வேண்டிய சூழ்நிலை. அத்தையும் மாமாவும் உங்களிடம் சொல்ல வேண்டும் என்றுதான் சொன்னார்கள். நான் தான் வேண்டாம் அம்மா, அம்மா சொன்னால் புரிந்து கொள்வார்கள் என்று சொன்னேன் என்றான். அது எப்படி ரவி? இதுவரைக்கும் தான் நாம் அவர்கள் சொன்னதை கேட்டுக்கொண்டு இருந்தோம். இனியும் அப்படி இருக்க முடியுமா? மாப்பிள்ளையின் அம்மாவிற்கு சொல்லாமல் எப்படி அவர்கள் முடிவு பண்ணலாம்? கதை தொடரும். நாளை பார்க்கலாமா?